ஒரு ஊரினுடைய ஒரு வீதியை வச்சு நிறைய பலன்கள் சொல்லலாம். இந்த வீதியில இந்த திசையை பார்த்த மனைகள் யோகமா இருக்குன்னு சொல்லலாம். சில மனைகள் வந்து தொழில் ஸ்தாலைக்கு நல்லா இருக்கும், அதாவது வியாபாரம் பண்ணக்கூடிய இடங்களுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா
ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு குடும்பமா வாழ்றதுக்கு, கணவன் மனைவியாக குழந்தைகளுடன் வாழ்றதுக்கு அந்த இடம் செட் ஆகாம இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் வாழ்றது sulur பகுதி. இந்த sulur பகுதியில வந்து நம்ம Compass வச்சு பார்த்ததுல ஒரு வீதிக்கு நம்ம பார்க்கும் பொழுது நீங்க சூலூரினுடைய ஆர்விஸ் காலேஜ், அதாவது சூலூரினுடைய கிழவரம் இருந்து நீங்க சூலூரினுடைய போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும், காவல் நிலையம் வரைக்கும் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தெற்கு பார்த்த ஸ்தாபனங்கள், வியாபார நிலையங்கள், தெற்கு பார்த்த கடைகள், தெற்கு பார்த்த வியாபாரங்கள்ல பண ரொட்டேஷன் அதிகமா இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
வியாபார நிலையம், கடைகள்,
வடக்கு பார்த்த கடைகள் எல்லாமே பண ரொட்டேஷன் ஆகலின்னு நம்ம சொல்லிட முடியாது. அதிக டேர்ன் ஓவர், அதிகமாக சம்பாரிச்சவங்க, பல கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணவங்க, நீங்க KMCHல இருந்து, அதுக்கப்புறம் முருகன் ஸ்டோர்ல இருந்து, அதுக்கப்புறம் அப்படியே அந்த A1 ஹோட்டல்ல இருந்து, ஜெயராணி ஹோட்டல்ல இருந்து, ரங்கா எலக்ட்ரிக்கல்ல இருந்து, மாரியம்மன் மளிகையிலிருந்து, SPS கடையிலிருந்து, அப்படியே வெங்கடலட்சுமி கடை வரைக்கும் நீங்க அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய பணம் ரீதியாக ரொட்டேஷன் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க அந்த இடத்துல அதிகமா இருக்கிறத நீங்க பார்க்க முடியும்.